அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. விறுவிறுப்பும் எதிர்பாராத திருப்பங்களும் அமைந்த சுவாரஸ்யமான துப்பறியும் கதைகள் அப்படின்னா எல்லோருக்குமே ரொம்ப ஆர்வம்தான். அப்படிப்பட்ட துப்பறியும் கதைகளில் ரொம்பவே பிரபலமானது அப்படின்னு பார்த்தா அதில் நிச்சயமாக ஷெர்லாக் ஹோம்ஸோட கதைகள் இருக்கும். அப்படிப்பட்ட அந்த கதைகள்லேருந்து மர்மமான சிவப்பு நிற வட்டத்தை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான கதையைத்தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். லண்டனோட பிரபலமான துப்பறியும் நிபுணர் அப்படின்னா அது ஷெர்லாக் ஹோம்ஸ் தான். அவர் லண்டனோட பேக்கர் தெருவில் ஒரு அறையில் தங்கியிருந்தார். அவருக்கு ரொம்பவே நெருக்கமான நண்பர் தான் டாக்டர் வாட்சன். இவங்க ரெண்டு பேரும் எப்போதும் சேர்ந்தே இருப்பாங்க. சேர்ந்தே துப்பறியும் வழக்குகளை ஆராய்ந்து கண்டுபிடிப்பாங்க. அப்படிப்பட்ட நிலைமையில தான் அன்னைக்கு ஹோம்ஸோட அறையில் ஒரு பெண்மணி உட்கார்ந்துருந்தாங்க. ஆனால் ஹோம்ஸ்க்கு அந்த பெண்மணி பேசுறதுல கேட்கறதுலலாம் பெரிதாக விருப்பம் இல்லை. ஏன்னா அந்த பெண் சொல்கிறது ஒன்றும் அவ்வளவு சுவாரஸ்யமான வழக்கெல்லாம் இல்லை அப்படின்னு அவர் நினச்சாரு. அதனால் தன்னோட வேலைகளை பார்க்கறதுல மும்முரமாக இருந்தார். நிறைய சின்ன சின்ன சீட்டுகளை எடுத்து அவர் சேர்த்து அடுக்கி வச்சுக்கிட்டு இருந்தார். அந்த பெண்மணிக்கிட்ட, நீங்கள் சொல்கிறதுல ஒன்றும் பெரிய சுவாரஸ்யமான விஷயமெல்லாம் இல்லை, இது ஒரு சாதாரண விஷயம்தான் அப்படின்னு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆனால் அந்த பெண்ணும் பிடிவாதமாக அதை மறுத்தாங்க. இல்லை, நான் சொல்கிறத நீங்கள் கவனித்து கேட்டே ஆகணும், இதை ஒரு வழக்காக நீங்கள் எடுத்துக்கிட்டே ஆகணும் அப்படின்னு போராடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் அந்த பெண்மணி ஹோம்ஸை பார்த்து ஒரு விஷயத்த சொன்னாங்க. உங்களுக்கு நினைவு இருக்கா, கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி ஒருத்தரை என்னோட வீட்டுக்கு வாடகைக்குன்னு அனுப்பி வச்சிங்க. அவர் உங்களை பற்றி என்ன தெரியுமா சொன்னார்? ஹோம்ஸ் சாதாரண ஆளே கிடையாது, முழுமையான இருட்டில் கூட வெளிச்சத்தை பார்க்கறது எப்படின்னு ஹோம்ஸ் கிட்ட இருந்து தான் கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னார் அப்படின்னு அந்த பெண்மணி பேசுகிறத கேட்ட உடனே ஹோம்ஸ் திரும்பி பார்க்குறாரு. பொதுவாக ஹோம்ஸுக்கு புகழ்ச்சி பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் யாராவது அன்பொழுக பேசுகிறாங்க அப்படின்னா அவர் தன்னையே மறந்துடுவார். அந்த இரண்டு காரணங்களையும் சேர்த்து அந்த பெண்மணி ஒரு ஆயுதமாக ஹோம்ஸ் கிட்ட விட, ஹோம்ஸ் அந்த இருக்கையோட நுனிக்கு வந்து அந்த பெண்ணை பார்த்து, நீங்கள் சொன்ன மாதிரி உங்கள் வீட்டில் ஒரு வாடகைக்காரர் வந்திருக்காரு, 10 நாட்களாக அவர் அறையை விட்டு வெளியவே வரல, இதுதானே உங்கள் பிரச்சனை அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த பெண், அவர் வெளியில் வராதது மட்டும் பிரச்சனை கிடையாது, எந்நேரமும் அவரோட நடை சத்தம் எனக்கு கேட்டுக்கிட்டே இருக்கு. என் வீட்டு மாடியில் காலை மாலை இரவுன்னு அவர் நடந்துட்டு இருக்கிறது என்னை பயமுறுத்தும் வகையில் இருக்கு. எனக்கு மட்டும் அப்படி இல்லை, என்னோட கணவருக்கும் அப்படி தான் இருக்கு. நாங்கள் 2 பேருமே பயந்து போய் தான் இருக்கிறோம். அதனால தான் உங்ககிட்ட இதை கொண்டு வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறா அந்த பெண். அதை கேட்ட ஹோம்ஸ், இது ஒன்றும் பெரிய தவறான விஷயம் இல்லையே, நான் கூட அறையை விட்டு 2 வாரங்கள் கூட வெளியில் வராமையே இருப்பேன், இதை பெரிய விஷயம்னு நம்ம சொல்ல முடியாது. சரி, இருந்தாலும் முழுமையாக ஒரு சின்ன விஷயத்தை கூட விடாம என்ன நடந்துச்சுங்கிறத ஆரம்பத்திலிருந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்ல அந்த பெண் சொல்ல தொடங்கினாங்க.
என்னோட வீட்டுக்கு வாடகைக்கு ஆட்கள் தேவை அப்படின்னு நான் போர்டு வச்சுருந்தேன். அந்த நேரத்தில் அங்கே வந்த ஒருத்தர் என்னை வந்து சந்திச்சார். வந்தவர் நான் சொன்ன விலையை விட பல மடங்கு விலை கொடுக்கறதா சொன்னார். நாங்களும் கொஞ்சம் வறுமையில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தனால அதற்கு சம்மதம் தெரிவித்தோம். அப்படி அதிக பணம் கொடுப்பதா சொன்ன அவர் இன்னும் சில நிபந்தனைகளையும் எங்களுக்கு சொன்னார். சாவி எப்போதுமே தான் கிட்ட தனியாக ஒன்று இருக்கணும் அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் தன்னை வந்து எக்காலத்திலும் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொன்னார். அப்படி மீறி ஏதாவது தொந்தரவு பண்ணுனா உடனடியாக நான் வீட்டை காலி பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னார். நாங்கள் இதற்கெல்லாம் சம்மதிச்சு தான் அவரை அங்கே அனுமதித்தோம். அன்னைக்கு அவரை பார்த்ததோட சரி, அதுக்கப்புறமா அவர் இரவு வெளியில் போயிட்டு வந்தார். வெளியில் போயிட்டு வந்ததுக்கப்புறமா இந்த 10 நாட்களாக அவர் அந்த அறையை விட்டு வெளியிலேயே வரல அப்படின்னு சொல்கிறத கேட்ட ஹோம்ஸுக்கு ஒரு சந்தேகம் வருது. அன்னைக்கு இரவு பார்த்ததுக்கப்புறமா அவர் திரும்பி வரும்போது நீங்கள் பார்க்கலையா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த பெண்மணி, அவர் திரும்பி வரும்போது நள்ளிரவாயிருச்சு, அவர் மாடிப்படிகளில் ஏறி போன சத்தம் மட்டும்தான் எனக்கு கேட்டுச்சு, நான் அவரை நேரில் சந்திக்கவே இல்லை, அதுக்கப்புறம் ஏதோ 15 நாட்களாக வெளியில் வராமல் உள்ளேயே இருக்கிறாரே அப்படின்னு வருத்தப்படுறாங்க. இதை கேட்ட ஹோம்ஸ், சரி அப்போ அவருக்கு சாப்பாடு அப்படின்னு கேட்க அதற்கு அந்த பெண்மணி விளக்கம் தராங்க. அவர் சாப்பாடு வேணும் அப்படின்னா அவர் அறையில் இருக்கிற ஒரு மணியை அடிப்பார். அவர் மணி அடித்த உடனே நான் கொண்டு போய் அவர் அறைக்கு எதிரில் இருக்கிற ஒரு நாற்காலியில் சாப்பாட்டை வச்சுட்டு வந்துடுவேன். அதன் கூடவே சேர்த்து ஒரு செய்தித்தாளையும் வைப்பேன். அப்படி வச்சுட்டு நான் இறங்கி வந்ததுக்கப்புறமா அவர் சாப்பிட்டுட்டு தட்டை வெளியில் வச்சுட்டு திரும்பவும் மணி அடிப்பார். நான் போய் தட்டை எடுத்துகிட்டு வந்துடுவேன். இப்படியே நானும் என் கணவரும் என் மகளும் மாறி மாறி கொண்டு போயிருக்கிறோம். ஒரு முறை கூட அவர் முகத்தை நான் திரும்ப பார்க்கவே இல்லை அப்படின்னு அவங்க விளக்கம் கொடுக்குறாங்க. இதை கேட்ட ஹோம்ஸ் யோசனையோடு, அப்படியா, என்ன செய்தித்தாளை கொண்டு போய் வைப்பீங்க அப்படின்னு கேட்க அதற்கு அந்த பெண்மணி தினகெசட் அப்படிங்கிற அந்த ஒரு செய்தித்தாளை மட்டும்தான் அவர் வாசிப்பார் அப்படிங்கிறாங்க. வேற ஏதாவது விஷயங்கள் உங்களுக்கு ஞாபகம் வர மாதிரி இருந்தால் கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்க அந்த பெண்மணி யோசனை செஞ்சுட்டு, இன்னும் ஒரு விஷயம் இருக்குது, அவர் ஏதாவது வேணும் அப்படின்னா எழுதியெல்லாம் தரமாட்டார், என்ன தேவையோ அதை அச்சடித்து தான் தருவார். இப்போ சோப்பு வேணும்னா சோப்பு அப்படின்னு மட்டும் அச்சடித்து அந்த காகிதத்தை வெளியில் வச்சிருவார். அதே போல தான் தீக்குச்சிகள் வேணும் அப்படின்னா அச்சடித்து வெளியில் வச்சிருவாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காகிதங்களையும் கொண்டு வந்திருந்தாங்க அவங்க. அதை வாங்கி பார்த்த ஹோம்ஸ் ஆச்சரியப்படுறாரு. அதில் சொன்ன மாதிரி பெரிதாக எந்த வாக்கியங்களும் இல்லை, ஒரே ஒரு வார்த்தை. அதை எழுதி கூட தந்திருக்கலாம், ஆனால் அதை எழுதாமல் அச்சடித்து தர வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இது ஏதோ ஒரு வினோதமாக தான் இருக்குது அப்படின்னு யோசனையோடையே அதை வாங்கி வச்சுக்கிறாரு. அதற்கப்புறமா வேறு ஏதாவது விஷயங்கள் இருந்தால் சொல்லுங்கள், வேறு ஏதாவது ஆதாரங்கள் இருக்கா, நீங்கள் அவரோட அறையை சுத்தம் பண்ணலாம் போக மாட்டீங்களா அப்படின்னு கேட்க அதற்கு அந்த பெண்மணி, அவரோட அறையை அவரே சுத்தம் பண்ணிப்பார், அப்படி சுத்தம் பண்ணும்போது அறைக்கு வெளியில் இருந்த சில பொருட்களை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு 2 தீக்குச்சிகள், ஒரு சிகரெட், இது ரெண்டையும் எடுத்து மேசை மேலே வச்சாங்க. அந்த தீக்குச்சிகளை எடுத்து பார்த்த ஹோம்ஸ், இந்த தீக்குச்சி ரொம்ப குறைவான அளவே எரிஞ்சிருக்கு, அதனால் நிச்சயமாக இது சிகரெட்டை பற்ற வைக்க பயன்படுத்தியிருக்கணும். அந்த சிகரெட்டை கூட வினோதமாக குடிச்சிருக்காங்களே, இது பெரிய ஆண்கள் குடித்த சிகரெட் மாதிரி தெரியலையே, ஏன்னா நீங்கள் பார்த்த நபர் எப்படி இருந்தாருன்னு சொன்னால் இதை கொஞ்சம் நான் அனுமானிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி கிட்ட அந்த நபர் எப்படி இருந்தாருன்னு ஹோம்ஸ் கேட்குறாரு. அந்த பெண்மணி அதற்கு பதில் தராங்க. வந்திருந்தவர் மீசை தாடியோடு இருந்தார். 30 வயதுக்குள்ளே தான் வயசு இருக்கும். ரொம்ப இளம் வயதினராக தான் இருந்தார். ஆங்கிலம் நல்லாவே பேசினார். இப்படிப்பட்ட மனிதர் தான் வந்திருந்தாருன்னு அவங்க சொல்கிறத கேட்டு அந்த சிகரெட்டை மேலும் ஆராய்ச்சி பண்ணுறாரு. இந்த சிகரெட்டை குடிக்கக்கூடிய ஆள் நிச்சயமாக தாடியோ மீசையோ வச்சிருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இது முடியும் வரை குடிச்சிருக்காங்க. அந்த மாதிரி குடிக்கும்போது மீசையோ தாடியோ நெருப்பில் பட வாய்ப்புண்டு. அதனால் மேலே இருக்கிறது நிச்சயமாக தாடி இருக்கிற ஆளாக இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்ல அந்த பெண்மணி, இல்லை இல்லை அடித்து சொல்கிறேன், அவர் தான் மேலே இருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. சரி, மேலே 2 பேர் இருக்க வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்க அதற்கு அந்த பெண்மணி, வாய்ப்பே கிடையாது. அந்த மேலே இருக்கிற ஆள் சாப்பிட்ற சாப்பாடு ரொம்ப குறைவான சாப்பாடு, அதை 2 பேரெல்லாம் சாப்பிடவே முடியாது, ஒருத்தர் சாப்பிட்றதே கம்மி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு விளக்கம் கொடுக்க ஹோம்ஸுக்கு இன்னும் சந்தேகம் வருது. அப்படி இருக்கும்போது இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணிக்கிட்ட, இந்த விஷயங்கள் எல்லாம் எனக்கு போதாது, இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும், அப்போ தான் இந்த வழக்கில் நான் முழுமையாக ஈடுபட முடியும். அதை தாண்டி ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நிச்சயமாக என்கிட்ட வந்து சொல்லுங்கள், நான் இதை பற்றி ஆராய்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணியை அனுப்பி வைக்கிறாரு ஹோம்ஸ். அந்த பெண்மணி கிளம்பி போனதுக்கப்புறமா வாட்சன் கிட்ட வர்றாரு ஹோம்ஸ். இப்போது இங்கே ஒரு பிரச்சனை இருக்குது, இது கொஞ்சம் வினோதமாக தான் இருக்குது வாட்சன் அப்படின்னு சொல்ல வாட்சன் இதில் என்ன வினோதமாக இருக்குன்னு கேட்குறாரு. அப்போ தான் இவர் விளக்கம் தராரு, இந்த சிகரெட் மட்டும் வினோதமாக இல்லை, அதை தாண்டி இதோ அப்படின்னு அந்த துண்டு காகிதங்களை காட்டுறாரு. அச்சடித்த துண்டு காகிதங்கள், அதில் இருக்கிற எழுத்துக்கள் எல்லாம் ஆங்கிலத்தில் பொறிக்கப்பட்டிருக்கு. தீக்குச்சிகள் அப்படிங்கிறத ஆங்கிலத்தில் தீக்குச்சிகள்னு பொறிக்கல, பன்மையில் சொல்லாமல் தீக்குச்சி அப்படின்னு மட்டும் எழுதியிருக்கு. அப்போது ஆங்கில அறிவின்மையின் காரணமாக தான் இவங்க பன்மையில் சொல்லாமல் ஒருமையில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதை ஆங்கில அகராதியிலிருந்து தான் எடுத்திருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு ஆங்கிலம் தெரிய வாய்ப்பே இல்லை. ஆனால் அந்த பெண்மணி கிட்ட பேசின அந்த முதல்ல வந்த வாடகைக்காரர் ஆங்கிலம் நல்லா பேசினதா சொன்னாங்க. அதனால் மேலே குடியிருக்கிற ஆள் முதல் முதலாக அந்த பெண்மணி சந்தித்த ஆளே கிடையாது. அன்னைக்கு இரவு வெளியில் போயிட்டு திரும்பி வரும்போது வேற ஒருத்தன் வந்திருக்கான், அவன் தான் இப்போ மேலே இருக்கணும், இதை எப்படியாவது நம்ம கண்டுபிடிச்சே தீரணும் அப்படின்னு வாட்சன் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இதில் நம்ம விட்டு போன விஷயமா எதை நினைக்கிறோம் நல்லா யோசிச்சு பாருங்க அப்படின்னு வாட்சன் கிட்ட கேட்க வாட்சன் செய்தித்தாளை சொல்கிறாரு. தினகசட் அப்படிங்கிற ஒரு செய்தித்தாளை தினமும் வாசிக்கிறதா சொன்னாங்க இல்லையா, அதை பற்றி நம்ம சிந்திக்கணும். இந்த ஆள் தனிமையாகவே இருக்கிறான், வெளியில எந்த ஒரு தொடர்பும் இல்லாமல் இருக்கிறான் அப்படின்னா அப்படி இருக்கிற ஆளுக்கு செய்தி பரிமாற்றம் எப்படி நடக்குது? வெளியிலேருந்து யார் கூடவாவது ஏதாவது தொடர்பு இருக்கணும்னா எதன் வழியாக நடக்கும்? இந்த ஆளுக்கு டெலிஃபோனோ அல்லது தந்தியோ வரல அப்படின்னு தான் அந்த பெண்மணி சொன்னாங்க அப்படின்னு வாட்சனை பார்த்து கேட்க அவரும் ஆமான்னு சொல்கிறாரு. அப்போ இந்த செய்தித்தாள் ஒன்று தான் ஒரே வழி. இந்த செய்தித்தாளில் ஏதாவது அந்த ஆளுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்திருக்கான்னு சோதனை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு அந்த செய்தித்தாளை எடுத்து பார்க்குறாங்க. அந்த வாடகைக்காரர் வந்து 2 நாட்களுக்கு அப்புறமா அந்த செய்தித்தாளில் ஒரு செய்தி வந்திருந்துச்சு. என் இதயம் உருகுகிறது அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்திருந்துச்சு. அந்த குறுஞ்செய்திக்கு கீழே ஜீன்னு எழுதியிருந்துச்சு. இதை பார்த்த உடனே ஹோம்ஸ் சொல்கிறாரு, நிச்சயமா இந்த செய்தி அந்த அறையில் இருக்கிற நபருக்கு தான் வந்திருக்கணும். சரி, இதே போல் ஏதாவது செய்தி வந்திருக்குதான்னு சோதனை பண்ணலான்னு சொல்லிட்டு வரிசையாக செய்தித்தாள்களை எடுத்து பார்க்குறாரு. அதுக்கப்புறம் 3 நாள் கழித்து இருக்கிற செய்தித்தாளில் அதே போல் ஜி அப்படிங்கிறவர் ஒரு குறுஞ்செய்தியை அங்கே சொல்லியிருக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, 3 நாட்களுக்கு அப்புறமா வெற்றிகரமாக ஏற்பாடுகள் செஞ்சிட்ருக்கேன், பொறுமை விவேகம் மேகங்கள் விலகும் அப்படிங்கிற செய்தி இருந்துச்சு. அதற்கப்புறமா தொடர்ந்து பார்க்குறாங்க. ஒரு வாரமாக வேற எந்த செய்திகளும் இல்லை. ஒரு வாரத்திற்கு அப்புறமான ஒரு செய்தித்தாளில் ஒரு விளம்பரம் போடப்பட்டிருக்கு. அதுவும் அந்த ஜி அப்படிங்கிறவரே எழுதியிருக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, பாதைகள் தெளிவாகிறது, சந்தர்ப்பம் கிடைத்தால் செய்தி அனுப்பு, ரகசிய வார்த்தைகள் நினைவில் இருக்கட்டும் அப்படின்னு மீண்டும் தொடர்பு கொள்வேன்னும் எழுதியிருந்துச்சு. இதை பார்த்த உடனே ஹோம்ஸுக்கு புரியுது, இது ஏதோ தொடர்பு கொள்கிற விஷயந்தான். அந்த தனிமையான ஆளை தொடர்பு கொள்ளக்கூடிய ஆள் தான் இந்த செய்திகளை அனுப்புகிறாரு. மீண்டும் மீண்டும் செய்திகள் வர்றதை வச்சு தான் நம்ம இதை கண்டுபிடிக்க முடியும்னு காத்திருக்கிறாங்க. அடுத்த செய்தி என்னவா இருக்கும் அப்படின்னு ஆர்வமாக காத்துட்ருக்கிற நேரத்தில் தான் மறுநாள் செய்தித்தாளை எடுத்து வாசித்த ஹோம்ஸ் அசந்து போகிறாரு. ஏன்னா அந்த செய்தித்தாளில் இன்னும் தெளிவான சில விஷயங்கள் போடப்பட்டிருந்துச்சு. நான் நாளை உன்னை சந்திப்பேன். பெரிய சிவப்பு வீடு, முன்பக்கம் கற்கள் பதித்தது, 3வது மாடி, 2வது ஜன்னல், சூரியன் மறைந்த பின் ரகசிய குறியீடுகளால் பேசலாம் ஜி அப்படின்னு போட்டிருந்துச்சு. இதை பார்த்த உடனே ஹோம்ஸ்க்கு ஆர்வம் அதிகமாயிருச்சு. இனி தாமதிக்க கூடாது, வேகமாக நம்ம போய் அந்த பெண்மணியோட வீட்டை சோதனை போட கண்காணிக்க தொடங்கிடலாம்னு நினைக்கிறாரு. அவர் நினச்சிட்டு இருக்க அதே நேரத்தில் கதவை அவசரமாக திறந்துக்கிட்டு அந்த பெண்மணி ஓடோடி வராங்க. வந்தவங்களோட முகத்தில் பயங்கரமான பதட்டம். என்னாச்சுன்னு கேட்குறாரு ஹோம்ஸ். எனக்கு இப்போ என்ன சொல்றதுனே தெரியல. அந்த வாடகைக்காரரால் மிகப்பெரிய பிரச்சனைக்கு ஆளாயிட்டேன். என்னுடைய கணவர் பயங்கரமாக அடிபட்டுட்டாரு. யாரோ என்னுடைய கணவரை பலவந்தமாக தாக்கியிருக்காங்க. இப்போ இது காவல்துறை வரை போயிருச்சு. இனியும் தாமதிக்க கூடாது. உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலான் தான் வந்தேன் அப்படின்னு அந்த பெண்மணி சொல்றதை கேட்ட ஹோம்ஸ் அவங்கள அமைதிப்படுத்துறாரு, ஆறுதல் சொல்றாரு. அதுக்கப்புறமா அவங்க கிட்ட, நீங்க கவலையே படாதீங்க, நாம இப்பவே அந்த வாடகைக்காரரை காலி பண்ணக்கூடாது.
ஏன்னா உங்கள் கணவரை யாரோ அடிச்சிருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல, அந்த அடி விழ வேண்டியது அந்த வாடகைக்காரருக்கு. அந்த பிரச்சனைக்காக தான் அந்த வாடகைக்காரர் அந்த அறையில் பதுங்கி இருக்கிறாருன்னு எனக்கு தோணுது. தயவு செஞ்சு கொஞ்ச நாள் பொறுமையா இருங்க, அது என்ன விஷயம்னு கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு அவங்கள ஆறுதல் படுத்த அந்த பெண்மணியும் அமைதியாகிறாங்க. இப்போ உங்கள் கணவர் எப்படி இருக்கிறாருன்னு கேட்க அவர் என்னோட வீட்டில் ஓய்வு எடுத்துட்டு இருக்கிறாருன்னு அந்த பெண்மணி சொல்கிறாங்க. சரி, நாங்கள் உங்கள் வீட்டுக்கு வரணும், அந்த மேல் வீட்டில் இருக்கிற ஆளை நாங்கள் எப்படியாவது ரகசியமாக கண்காணிக்கணும், அதுக்கான ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு அந்த பெண்மணி கிட்ட சொல்ல அந்த பெண்மணியும் ஹோம்ஸும் வாட்சனும் அந்த பெண்ணோட வீட்டுக்கு போய் சேர்றாங்க. அந்த பெண்ணோட மாடி வீட்டுக்கு எதிர் திசையில் ஒரு சின்ன பெட்டி மாதிரியான அறை இருக்கு. அந்த அறைக்கு தனியான படிக்கட்டுகள் மூலமாக ஏறிடலாம். அந்த அறையிலிருந்து நேராக அந்த வாடகைக்காரர் தங்கியிருக்கிற அறையை நல்லாவே கண்காணிக்க முடியும். அதனால முன்கூட்டியே ஹோம்ஸும் வாட்சனும் அந்த பெட்டி மாதிரியான அறையில போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா 12:30 மணிக்கு சரியா அந்த வாடகைக்காரர் மணி அடிக்கிறாரு. இந்த பெண்மணி சாப்பாடு எடுத்துட்டு போய் அந்த நாற்காலியில வச்சுட்டு கீழே இறங்கி வராங்க. கதவு நீக்கப்படுது. உடனடியாக தட்டு எடுக்கப்பட்டுட்டு கதவு சாத்தப்படுது. சரியா கண்காணிக்கவே முடியல. அதற்கப்புறமா சாப்பிட்டு முடிச்சுட்டு தட்டை வைக்கும் போது தான் ஹோம்ஸ் கவனிக்கிறாரு. கை நீட்டப்படுது. ரொம்ப மென்மையான கரங்களா இருக்கு. முகம் கருப்பா இருக்கு. அது ஆண் கிடையாது, ஒரு பெண். அந்த பெண் தான் அங்கே பதட்டத்தோட அந்த தட்டுகளை வச்சுட்டு யாரோ கண்காணிக்கிறது தெரிஞ்சு பதறி போய் கதவை மூடுறது தெரியுது. இதை பார்த்துட்டு இருக்கிற ஹோம்ஸ் வாட்சன் கிட்ட, நம்ம கண்காணிக்கிறது அந்த பெண் கவனிச்சிட்டான்னு நினைக்கிறேன். அவ முகம் எவ்வளவு கலவரப்பட்டு போச்சு பாருங்க. அந்த பெண்ணுக்கு ஏதோ ஒரு ஆபத்து இருக்கும், அதனால தான் இப்படி வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கா. அன்னைக்கு வந்தது தாடி வச்ச ஒரு ஆண், இன்னைக்கோ ஒரு பெண் இருக்கா. அப்போ இருக்கிற செய்தித்தாளில் வந்த செய்தியெல்லாம் பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் காதலர்களாகவோ அல்லது கணவன் மனைவியாக தான் இருக்கணும். அதனால ஏதோ ஒரு பிரச்சனைக்காக தான் அந்த பெண் இங்கே பதுங்கியிருக்கா, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து இறங்கி அந்த பெண்மணியோட வீட்டுக்கு போறாங்க. இன்று இரவு ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன், அதனால இங்கேயே காத்திருந்து அது என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு வாட்சனும் ஹோம்ஸும் அந்த பெண்மணியோட வீட்டிலேயே காத்திருக்காங்க. நள்ளிரவு நேரத்தில் இருட்டு அறையிலிருந்து அவங்க பார்த்து கொண்டே இருக்கும்போது தான் அவங்க வீட்டுக்கு எதிர் திசையில ஒரு பெரிய சிகப்பு வீடு இருக்கிறது தெரியுது. ஹோம்ஸ் வரும்போதே கவனிச்சிட்டாரு. அந்த வீட்டுக்கு எதிர் திசையிலேயே ஒரு பெரிய சிகப்பு நிற வீடு இருந்துச்சு. அந்த செய்தித்தாள்களில் சொன்னது போலவே அந்த வீட்டின் முன்புறம் கற்கள் பதிச்சிருந்துச்சு. மூன்றாவது மாடியில் இரண்டாவது ஜன்னலும் இருந்துச்சு. அதனால நள்ளிரவு நேரத்தில் அங்கே என்ன நடக்குதுன்னு பார்க்க ஆவலோடு காத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் அந்த அறையில் லேசான வெளிச்சம் வர யாரோ நிழலுருவமாக நடமாடுறது தெரியுது. கவனமாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு மெழுகுவர்த்தி ஏந்தி ஒரு ஆள் அந்த ஜன்னல் பக்கத்தில் வந்து நிற்கிறான்.
வந்தவன் ரகசியமாக ஏதோ குறியீடுகளை காட்டுறான். அவன் காட்டின குறியீடு ஆங்கில எழுத்துக்களுடைய எண்களை பிரதிபலிக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ ஏ அப்படின்னா 1 அப்படின்னும் பி அப்படின்னா 2 அப்படின்னும் குறிப்போம் இல்லையா? அப்படி ஆங்கில எழுத்துக்களோட எண்களை வைத்து ஏதோ ஒரு வார்த்தையை சொல்ல வந்தான். அந்த வார்த்தையை ஹோம்ஸ் குறித்து வச்சுக்கிட்டாரு. கடைசியாக அந்த வார்த்தை எதை குறிக்குதுன்னு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாரு. அது நிச்சயமாக ஆங்கில சொல் கிடையாது, அது ஒரு இத்தாலிய சொல். இந்த இத்தாலிய சொல்லுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறதையும் அவர் கவனமாக தான் வச்சிருந்த புத்தகத்தில் தேடி பார்க்குறாரு. அந்த சொல்லுக்கு அர்த்தம் எச்சரிக்கை, கவனம் அப்படின்னு அர்த்தம். அதே போல் கவனம் கவனம் கவனம்னு 3 முறை அந்த ஜன்னல்ல இருந்து அதே மாதிரியாக ஆங்கில எழுத்துக்களின் எண்களை வைத்து ரகசியமாக குறியீடு காட்டிட்டு இருக்கிறாரு அந்த ஆள். இதையெல்லாம் ஹோம்ஸ் கவனிச்சதுக்கு அப்புறமா இன்னும் என்ன சொல்ல போறாருன்னு கவனமாக பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா மீண்டும் அதே ஆங்கில எழுத்துக்களின் எண்களை வைத்து வேறொரு எழுத்தை சொல்றாரு. அந்த எழுத்துக்களை வைத்து தேடி பார்த்தா ஆபத்து ஆபத்துன்னு அர்த்தம். இந்த மாதிரி கவனம் ஆபத்துங்கிற வார்த்தைகளை குறியீடுகளால் அந்த ஜன்னல்ல இருந்து ஒரு மனிதன் மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் காட்டிட்டு இருக்கிறாரு. அப்படி யாருக்கு காட்டுறாருன்னு இவங்களுக்கு எல்லாமே சரியா புரிஞ்சிருச்சு. இவங்க வீட்டு மாடியில் இருக்கிற அந்த பெண்ணுக்கு தான் அந்த மனிதன் காட்டிக்கிட்டு இருக்கான். இப்போ என்ன நடக்க போகுதுன்னு இவங்க ஆர்வமாக பார்த்துட்டு இருக்கும்போதே அந்த ஜன்னல்ல தெரிந்த மனிதனுக்கு பின்னால யாரோ பதுங்கி பதுங்கி வந்த மாதிரி ஒரு உருவம் தெரியுது. கடைசியா அந்த வெளிச்சம் கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகி அப்படியே அணைஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா ஏதோ பயங்கரமான ஒரு சத்தம், நிசப்தம், இருட்டு. இப்போ ஒண்ணுமே தெரியல. கொஞ்ச நேரம் அமைதியா இருந்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா அந்த பெண்மணியோட வீட்டை விட்டு வெளியில போறாங்க. அந்த நேரத்துல வாட்சன் அண்ணாந்து மேல் மாடியை பார்க்கறாரு. மேல் மாடி ஜன்னல் வழியாக அந்த பெண்ணோட உருவம் தெரியுது. அந்த பெண் அந்த சைகைகளை பார்த்துட்டு பதறி போய் அங்கே நின்றுட்டு இருக்கா. அங்கே வெளிச்சம் வராததுனால திரும்ப ரகசிய குறியீடுகள் காட்டுவாங்க அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கா. இப்போ நாம தாமதிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வாட்சனும் ஹோம்ஸும் வேகமாக அந்த வீட்டை நோக்கி நகர்றாங்க. போகும்போதே நம்ம காவல்துறைக்கு தகவல் கொடுக்கலாமான்னு பேசிக்கிட்டே போகிறாங்க. ஆனால் அங்கே போய் பார்த்தா அங்கே அவங்க எதிர்பார்க்காத ஒரு ஆச்சரியம் காத்திருக்கு. ஏன்னா காவல்துறை அதிகாரி அங்கேயே நின்றுட்டு இருக்கிறாரு. அவருக்கு யார் தகவல் கொடுத்தாங்கன்னு தெரியல. அவங்க ஹோம்ஸை பார்த்து ஆச்சரியப்படுறாரு. என்ன ஹோம்ஸ், விஷயம் அதுக்குள்ளே தெரிஞ்சிருச்சா? நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்கள் எதுக்காக இங்கே வந்தீங்கன்னு ஹோம்ஸ் அவரை பார்த்து கேட்குறாரு. இந்த வீட்டில் ஏதோ ஒரு பெரிய மர்மம் இருக்குது, அதை கேள்விப்பட்டு தான் நான் இங்கே வந்தேன். அமெரிக்காவில் இருக்கிற பெரிய துப்பறிவாளர் ஒருத்தர் இங்கே வந்திருக்காரு அப்படின்னு காரில் இருக்கிற அவரை கூப்பிட்டு ஹோம்ஸுக்கு அறிமுகம் பண்ணுறாரு. அவர் ஹோம்ஸை பார்த்தோன்னே நட்போடு சிரிக்கிறாரு. அவரும் இங்கே ஒரு விஷயமாக தான் வந்திருக்காரு. அவர் வந்த விஷயம் என்ன அப்படின்னா, மிகப்பெரிய தீவிரவாத இயக்கமான சிவப்பு வட்டம் அப்படிங்கிற அந்த தீவிரவாத இயக்கத்தில் முக்கிய புள்ளியான ஒருத்தன் இங்கே வந்து பதுங்கி இருக்கிறதா அவர் கேள்விப்பட்டிருக்காரு. அவனை பல நாட்கள் அவர் தேடிட்டு இருக்கிறாரு. அவன் இங்கே வந்தது தெரிஞ்சுதான் அவனை பிடிப்பதற்காக இப்போ இவங்கெல்லாம் இங்கே நின்றுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ஹோம்ஸ் அந்த காவல்துறை அதிகாரியை பார்த்து, இங்கிருந்து வெளியில வேற யாராவது போனாங்களான்னு கேட்க, அதற்கு அவர் 3 பேர் போனாங்க. அதில் ஒருத்தர் தாடியும் மீசையும் வச்சிருந்தாரு. 30 வயதுக்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்ல உடனே நம்ம மேலே போயாகணும்னு ஹோம்ஸ் வேகமாக மேலே போகிறாரு. மேலே போய் பார்த்தா கதவு திறந்த நிலையிலேயே இருந்துச்சு. அந்த கதவை திறந்து பார்க்கும்போது அங்கே ஒரே இருட்டாக இருந்துச்சு. உடனடியாக மெழுகுவர்த்தியை பற்ற வச்சு வெளிச்சத்தில் பார்க்குறாங்க. அங்கே இரத்த கரைகள் அங்கங்கே இருக்குது. அந்த இரத்த கரைகளில் யாரோ நடந்த மாதிரியும் இருக்குது. அந்த இரத்த கரையை பின்தொடர்ந்துக்கிட்டே போனால் அது ஒரு அறைக்கு போகுது. அந்த அறை கதவை நீக்கினா அங்கே ஒரு பெரிய பருமனான மனிதன் இரத்த வெள்ளத்தில் கிடக்கிறான். அவன் தலையை சுற்றிலும் ரத்தம், கருப்பு நிற கோட் போட்டிருக்கான். அவனை பார்த்த உடனே அமெரிக்காவிலிருந்து வந்திருந்த அந்த துப்பறிவாளர், இவன்தான், இவனே தான் அந்த சிவப்பு நிற வட்டத்தின் முக்கிய புள்ளி இவன்தான், இவனை யாரு கொன்னுருப்பா அப்படின்னு கேட்குறாரு. இப்படி இருக்கிற நிலைமையில ஹோம்ஸுக்கு இப்போ எல்லாமே ஓரளவுக்கு புரிய ஆரம்பிக்குது. சரி இருங்க, நான் ஒரு வேலை பண்ணணும்னு மெழுகுவர்த்தியை எடுத்துட்டு போய் ஜன்னல் பக்கத்தில் நின்று உள்ளேயும் வெளியிலும் அதை காட்டிட்டு கடைசியாக அந்த மெழுகுவர்த்தியை அணைச்சிடுறாரு. இப்போ இதை எதுக்காக பண்ணுறீங்க அப்படின்னு வாட்சன் கத்த, அந்த எதிர் வீட்டில் இருக்கிற வாடகைக்கார பெண்ணுக்கு ஒரு அறிகுறி காட்ட தான், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த பெண் இங்கே வரப்போறா அப்படின்னு சொல்கிறாரு. இப்போது இந்த நேரத்தில் அவங்க சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த பெண் அங்கே வந்து சேர்ந்துடுறா. அந்த பெண்ணுக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா நீங்களாம் எப்படி இங்கே அப்படின்னு சொல்லிட்டு குனிஞ்சு பார்க்கறா. அங்கே அவன் இறந்து கிடக்கிறான். அதை பார்த்த உடனே முதல்ல அதிர்ச்சி அடைஞ்சா. அதுக்கப்புறமா நடனம் ஆட தொடங்கினா. குதிச்சா, ஆடுனா, மகிழ்ந்தா. இந்த மாதிரி ஒரு இடத்துல இப்படி ஒரு பெண் நடந்துக்கிட்டா பார்க்குற யாருக்கா இருந்தாலும் ஆச்சரியமா இருக்கும்ல. அப்படிதான் எல்லாரும் ஆச்சரியமா அவளை பார்த்துட்டு இருந்தாங்க. கடைசியா நிலைமை புரிஞ்சுக்கிட்டு அவ அமைதியானா. அதுக்கப்புறமா அவகிட்ட எல்லோரும் வந்து விசாரிக்க தொடங்கினாங்க. இவன் இறந்து போயிட்டான்னு நீ மகிழ்ற அளவுக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்க, அவளோ சரி இவனை கொன்னது யாரு, நீங்க தானா? காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து இவனை கொன்னுட்டீங்களா, அப்பாடி அப்படின்னு சொல்றா. அதுக்கப்புறமா யார் அந்த குறியீட்டை காமிச்சிங்க அப்படின்னு கேட்க ஹோம்ஸ் முன்னாடி வராரு. நான் தான் அந்த குறியீட்டை காமிச்சேன் அப்படிங்க. உங்களுக்கு எப்படி அது தெரியும் அப்படின்னு கேட்குறா. அதுக்கு அவர் சிரித்தபடி, எனக்கு முன்னாடியே உங்கள் குறியீடு பற்றிய விவரமெல்லாம் தெரியும், அதனால தான் நீ இங்கே வா அப்படிங்கிற குறியீட்டை இத்தாலிய மொழியில் ஆங்கில எழுத்துக்களின் மூலமாக குறியீடாக காட்டினேன் அப்படின்னு சொல்ல அவள் ஆச்சரியப்படுறா. அதுக்கப்புறமா நடந்த விவரங்களை எல்லாம் நீ கொஞ்சம் தெளிவாக சொல்ல முடியுமா அப்படின்னு ஹோம்ஸ் அந்த பெண்ணை பார்த்து சொல்கிறாரு. அந்த பெண்ணோ, இந்த மனிதனை கொலை பண்ணது என்னுடைய கணவனாக தான் இருக்கணும். என்னுடைய கணவன் தான் தாடி வைத்த மனிதர். அவர்தான் முதல் முதல்ல வாடகைக்கு இந்த வீட்டுக்கு வந்தார். அவர் கடைசியாக என்னை இங்கே தங்க வச்சுட்டு அவர் வேறு பக்கம் தங்கியிருக்கிறாரு. இந்த இறந்து போன மனிதனால தான் எனக்கு அத்தனை ஆபத்தும் வந்துச்சு அப்படின்னு அந்த பெண் மேலோட்டமாக கதையை சொல்ல, ஹோம்ஸோ விளக்கமான கதையை கேட்க தயாராக இருந்தார். சரி வா, உன் அறைக்கு போய் பேசுவேன்னு சொல்லி அந்த பெண்ணோட அறையில் போய் எல்லோரும் உட்கார்ந்தாங்க.
அந்த பெண்ணை பேச சொல்லி கேட்டாங்க. அந்த பெண்ணுக்கு இப்போ ஒரு பிரச்சனை இருக்குது. அவளோட கணவன் இவரை கொன்னுட்டான் அப்படின்னா அவரை கைது செய்ய ஆட்கள் வருவாங்க அப்படின்னு காவல்துறை அதிகாரி சொல்கிறத கேட்டு அந்த பெண் பயந்து போறா. இப்படி ஒரு கொடுமைக்காரனை கொன்னா நிச்சயமாக பாராட்ட தான் செய்யணுமே தவிர கைது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறா. அதை கேட்ட மற்றவர்கள் அமைதியாயிடுறாங்க. சரி, நீ உன் கதையை சொல்லு அப்படின்னு ஹோம்ஸ் கேட்குறாரு. அப்போதான் அந்த பெண் தன்னோட மொத்த கதையையும் சொல்கிறா. இத்தாலி நாட்டில் தலைமை நீதிபதியாக என்னோட தந்தை இருந்தார். அவர்கிட்ட தான் என்னோட கணவர் வேலை பார்த்துட்டு இருந்தார். அவர் மேலே நான் காதல் வயப்பட்டு திருமணம் பண்ணணும்னு கேட்டபோது என்னோட தந்தை அதுக்கு மறுப்பு தெரிவித்தார். ஏன் அப்படின்னா இவருக்கு வசதி வாய்ப்பெல்லாம் கிடையாது. ஆனால் இவரோ ரொம்ப நல்ல மனிதர், திறமைசாலி. அதனால என்னோட தந்தையின் பேச்சை மீறி அங்கிருந்து ஓடி வந்து நாங்கள் திருமணம் பண்ணிக்கிட்டோம். அப்படி ஓடி வந்த நாங்கள் அமெரிக்காவில் கொஞ்ச நாள் இருந்தோம் அப்படின்னு அவ சொல்லும்போது தான் ஹோம்ஸ் கவனிக்கிறாரு. அவளோட ஆங்கிலம் தங்கு தடை இல்லாமல் வந்துச்சு. இப்படி தங்கு தடை இல்லாமல் பேசுகிற இவளை நம்ம ஆங்கிலம் தெரியாதவனெல்லாம் நினச்சோம் அப்படின்னு நினச்சிக்கிறாரு. அதுக்கப்புறமா அவள் பேச தொடங்கினா. இந்த மாதிரி வந்து நாங்கள் ரொம்ப நல்லாவே வாழ்க்கை நடத்திட்டு இருந்தோம். என் வீட்டுக்காரர் பெரிய ஆள்கிட்ட வேலை பார்த்தாரு. அவருக்கு குழந்தைகள் இல்லை. அதனால் எங்கள் மேலே அவர் பாசமாக இருந்தார். நிறைய வருமானம் கொடுத்தாரு, வீடு கொடுத்தாரு. அதனால் நல்லா வாழ்க்கை நடத்திட்டு இருந்த நேரத்தில் தான் என் கணவர் நண்பர் அப்படின்னு சொல்லி இதோ இறந்து கிடக்கிறானே இவனை கூட்டிகிட்டு வந்தார். நண்பன்னு சொல்லி கூட்டிகிட்டு வரும்போது நான் முதல்ல சாதாரணமாக தான் நினச்சேன். ஆனால் இந்த ஆள் கூட இருக்கும்போதெல்லாமே என்னுடைய கணவர் நல்ல நிலைமையிலேயே இல்லை, பேய் இருந்த மாதிரி இருப்பார். இது எதனாலேன்னு தெரியாமல் கொஞ்ச காலம் நான் முழிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா நானே என்னோட கணவரை பார்த்து ஏன் இப்படி இருக்கிறீங்கன்னு கேட்க அப்போதான் மொத்த கதையையும் அவர் சொன்னார். அவர் இளமை பருவத்தில் வேலை கிடைக்காம சாப்பாட்டுக்கு கடினப்பட்டுட்டு இருந்தபோது இந்த சிவப்பு வட்டம் அப்படிங்கிற மர்மமான அந்த கூட்டத்தில் சேர்ந்துட்டார். அந்த கூட்டத்தில் சேர்ந்து வேலை பார்த்துட்டு இருந்தாரு. கடைசியாக அவங்களோட கொள்கைகள் எதுவுமே பிடிக்காம போக அங்கிருந்து என்னுடைய கணவர் விலகி வந்துட்டார். அதுக்கப்புறம் பல ஆண்டுகள் ஆயிருச்சு. என்னை திருமணம் பண்ணி இங்கேயும் வந்து சேர்ந்துட்டோம். இனி பிரச்சனை இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தபோது தான் அந்த கூட்டத்தில் இருந்து இந்த மனிதன் என்னுடைய கணவரை தேடி இங்கேயே வந்துட்டான். இவனுக்கு இன்னொரு பேரும் இருக்கு, மரணம் அப்படின்னு. இவன் யாரையாவது தேடி போறானா நிச்சயமா அவங்களுக்கு மரணம் உண்டு. அதனால என்னுடைய கணவர் ரொம்பவே பயந்தாரு. அவனால எனக்கு ஏதாவது ஆபத்து வருமோ அப்படிங்கிற பயமும் அவருக்கு இருந்துச்சு. கொஞ்ச காலத்துக்கு அப்புறமா அவன் தினமும் எங்க வீட்டுக்கு வர ஆரம்பிச்சான். என்னுடைய கணவர் இல்லாத நேரத்துல என்கிட்ட தவறா நடக்க முயற்சி பண்ணினான். இப்படியெல்லாம் இருக்கிறத பார்த்த என்னுடைய கணவர், இனிமே நம்ம இங்கே இருக்கவே வேண்டாம், வேற எங்காவது போயிடலாம் அப்படின்னு சொல்லி தான் இங்கே என்ன கூட்டிட்டு வந்தாங்க. அப்படி கூட்டிட்டு வந்த அவரு வாடகைக்கு ஒரு வீடு பார்த்து என்னை இங்கே குடி வச்சுட்டு வெளியில அவனை கண்காணிச்சிட்டு இருந்தாரு. அவனை பின்தொடர்ந்து தான் என்னுடைய கணவர் எனக்கு செய்தித்தாள்கள் மூலம் ஜி என்ற பெயர்ல செய்திகள் அனுப்பிச்சிட்டு இருந்தாரு. அவனை எப்படியும் தீர்த்து கட்டிடணும் அப்படின்னு தான் என்னுடைய கணவர் வெளியில காத்துக்கிட்டு இருந்தாரு. அதற்கான சந்தர்ப்பமும் சரியா வாய்ச்சிச்சு.
என்னைய பின்தொடர்ந்து அவன் கடைசியாக இங்கேயே வந்துட்டான். அந்த சிவப்பு நிற வீட்டில் குடியேறவும் செஞ்சான். இதை பார்த்த என்னுடைய கணவர் தான் திட்டம் போட்டு இதை செஞ்சிருக்கணும் அப்படின்னு அந்த பெண் மொத்த கதையையும் சொல்கிறான். இந்த சிவப்பு வட்டத்தை சேர்ந்த தீவிரவாதிகளை அழிக்கும் திட்டத்தில் ஈடுபட்டிருந்த அந்த அமெரிக்க துப்பறிவாளர் இதை கேட்ட உடனே, நீங்கள் நிச்சயமாக என்னோட அமெரிக்காவிற்கு வரணும், உங்கள் கணவருக்கு நிச்சயமாக விடுதலை கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் பாராட்டுதலும் கிடைக்கும். பல ஆண்டுகளாக தேடிக்கிட்டு இருக்கிற பெரிய தீவிரவாதி இவன், இவன் இறந்துட்டான் அப்படின்னு கேள்விப்பட்டா எங்களுக்கு ரொம்ப பெருமை தான் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டுட்டு இருந்த ஹோம்ஸும் வாட்சனும், இது கொஞ்சம் வித்தியாசமான வழக்கு தான், நம்ம கற்றுக்க வேண்டிய பாடம் இதில் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த வீட்டை விட்டு அந்த பெண்ணை கூட்டிகிட்டு போகிறாரு அந்த துப்பறிவாளர். இதிலிருந்து நல்ல ஒரு பாடத்தை கற்றுக்கிட்டோம். சரி, நம்ம இப்போ கிளம்புனாலும் ரெண்டாவது காட்சியை காண நேரம் இருக்குது, வாங்க வாட்சன் கிளம்பலாம் அப்படின்னு ஹோம்ஸ் சந்தோஷமாக அங்கேருந்து கிளம்புனாரு அந்த பெண்மணி கிட்ட விடை பெற்றுட்டு. மீண்டும் ஒரு நல்ல வழக்கோடு சந்திப்போம். நன்றி.